நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த ராகுல். நான் இந்த Tarot வகுப்புகள், Tarot எப்படி பார்க்கறதுங்கிற வகுப்புகள் தமிழில் எடுக்கிறேன். என்னுடைய டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். என்னுடைய website Tamil tarot online dot com. Subscribe பண்ணலைன்னா இந்த தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிற கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ அப்போ நான் போடுற வீடியோஸ் தவறாமல் சேரும். நம்ம வார வாரம் ஒவ்வொரு ரைடர் ஒயிட், திங்கள் டு வெள்ளி ரைடர் ஒயிட் கார்டையும் சனி ஞாயிறுகளில் பழங்குடியினர் கார்டையும் பார்த்துக்குவோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கார்டு நாணயம், அதாவது பென்டகல்ஸ், காயின்ஸ் அல்லது பென்டகல்ஸ். பென்டகல்ஸ்னால் கேடயம். கேடயம் நாணயம் ரெண்டுமே ஒரே சிம்பிள் தான், ஒரே சிம்பிளுடைய இதுதான். சில பேர் பென்டகல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சில பேர் நாணயம்னு சொல்லுவாங்க, காயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது சிம்பிள் விஷயத்தை பொறுத்தது. ஆனால் மீனிங் ஒன்று தான். அதில் நான் காயின்ஸ்ன்னு யூஸ் பண்ணுறேன். ஸோ காயின்ஸ்னால் நாணயம், அதனால் நாணய அரசன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கார்டு ரைடர் ஒயிட் கார்டில் நாணய அரசன். இதனுடைய கீவேர்ட்ஸ் வெற்றி, தலைமை, உயர்வு, பாதுகாப்பு, நல்ல ஆரோக்கியம், கௌரவம், பொருளாதார பலம், சமூக பாரம்பரியம். ஒருவர் தனது அனைத்து பிரச்சனைகளையும் நினைத்து கவலை உணர்வில் இருப்பது இந்த சித்திரச்சீட்டு குறிக்கிறது. எதிர்காலத்தை நினைத்து பயமும் விரக்தி மனப்பான்மையும் இருக்கும். தன் வேலையை ஒழுக்கத்தோடும் சத்தையோடும் செய்பவர். தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர். வெற்றியும் உயர்வும் வரும் காலம் இது. பிறரை தொலைத்தெடுத்து வேலை வாங்குவதில் கில்லாடி. கணக்கு மற்றும் அறிவியலில் சிறந்து விளங்குவார். அதிகாரமிக்கவர், ஆனால் நல்லவர். இதெல்லாம் இந்த கார்டு வந்து யாருக்கு வந்திருக்கோ அவங்களுக்கு. தொழில் ரீதியான புதிய அறிமுகங்கள், புதிய வேலைவாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் நல்ல விதமாக கிடைக்கப்பெறும். கடினமான விஷயங்களும் எளிதாக முடிப்பவர். இவர் நடைமுறை சாத்தியக்கூறுகளை அறிந்து எந்த சொல்லையும் சமாளிப்பவர். பணம் பலமுடைய ஒருவர் வாழ்வில் வரப்போகிறார். பணம் சம்பந்தமான விஷயங்களுக்கு இந்த சித்திரச்சீட்டு அதிர்ஷ்டமானதாகும். மனசாட்சிப்படி மட்டுமே நடக்க நினைப்பவர். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். திடீர் யோகம் அமையப்பெறுவர். ஆண்களால் பெண்களுக்கும் பெண்களால் ஆண்களுக்கும் நன்மை உண்டாகும். இதான் வந்து நாணய அரசனுடைய முழு விளக்கம். நாளைக்கு நாணய அரசி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.